கடவுளை தேடி பாகம் 1. விஞ்ஞானிகள் கிரியேஷன் படைப்பு பற்றி ஆச்சரியமடைகின்றனர். ஆனால் கிரியேட்டர் பற்றி, அதாவது படைப்பாளர் பற்றி ஆச்சரியம் அடைவதில்லை. அதன் விளைவாக பிக் பேங் தியரி நம்பும் விஞ்ஞானிகள் அனைத்தும் இயற்கையாக உருவானது, இயற்கையாக நடக்கிறது என்று கூறுகின்றனர். நமது கேள்வி, பிக் பேங் எப்படி உருவானது என்ற கோணத்தில் ஏன் நாம் சிந்திப்பதில்லை? ஏன் விஞ்ஞானிகள் தனது எல்லைகளை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நிறுத்திக் கொள்கின்றனர்? இதற்கு இவர்கள் மதிக்கும் ஒரு விஞ்ஞானியின் கருத்தை மேற்கோள் காட்டி இங்கு நாம் விவாதிப்போம். கடவுளை பற்றி ஸ்டீபன் ஹாக்கிங் கருத்து எங்கும் கவனம் பெறுகிறது. தி கிராண்ட் டிசைன் என்ற புத்தகத்தில் அமைதியாக இயங்கும் பிரபஞ்சத்திற்கு கடவுளின் தேவையில்லை என்று கூறுகிறார். பிக் பேங் இயற்கை விதிகளின் விளைவாகவே ஏற்பட்டது என்று வாதிடுகிறார். சிறுவயதில் நம்மிடம் சூரியன் எங்கிருந்து வருகிறது என்று கேட்டால் கடலில் இருந்து வருகிறது என்று கூறியிருப்போம். அதுதான் அப்போதுள்ள அறிவு. அதே போல்தான் ஸ்டீபன் ஹாக்கிங் அதை பற்றி அறிவு இல்லாததால் பிக் பேங் தானாக தோன்றியது என்று கூறுகிறார். தொடங்கிய இடம் உங்களுக்கு தெரியவில்லை என்பதால் அது இல்லை என்று ஆகிவிடாதல்லவா? அக்னஸ்டிக் இன்றைய விஞ்ஞானிகள் அறிவு குறைவால் கடவுள் இருப்பதை கண்டறிய முடியாது என்றே வாதிடுகின்றனர். அதையே முடிவாக அறிவிக்கின்றனர். இதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். அவர்கள் நகரும் அடுத்த நகர்வு ஏதோ ஒரு கோட்பாட்டை நம்பும்படியாக இருக்கலாம். அது அவர்களுக்கு பிடிக்காத கோட்பாடாக இருக்கலாம். இதுவரை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்த இந்த பிரபஞ்சத்தின் எல்லை 00000.1 என்று தொடர்ந்து நீங்கள் போட்டுக்கொண்டே வந்தால் 0.1 நம் பார்வைக்கு எட்டாத பிரபஞ்சத்தின் அளவே அளவிட முடியாத அளவு இருக்க, இந்த அளவுகோலை மட்டும் வைத்து கடவுள் இல்லை என்று வருகின்றனர். இயற்கையே இதற்கு காரணம் என்று கூறுகின்றனர். அவர்களின் வாதம், கடவுளை பார்க்கவில்லை, அதனால் நம்ப முடியாது. காற்றையும் தான் நம்மால் பார்க்க முடியாது, அது இல்லை என்று சொல்ல முடியுமா? இறுதியாக ஒரு புத்தகத்தை கண்டுபிடித்தால் நம்மிடம் ஒரு சந்தேகம் தோன்றும். இதை யார் எழுதியது? இது தானாக உருவாகியிருக்க முடியாது. அதேபோல் இவ்வுலகத்தில் உள்ள துல்லியமான ஒழுங்கையும் இயற்கை விதிகளையும் நாம் பார்த்தால் ஒரு அறிவுள்ள படைப்பாளரின் திட்டம் தான் இதில் இருக்கிறது என்பதை கண்டறிய முடிகிறது. கடவுளை தேடி தொடரும்.